Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி காலிஃப்ளவர் தக்காளி குழம்பு கோபி ஸ்டைலில் பண்ணிடலாங்க. வெங்காயம் காலிஃப்ளவர் வந்து சுடுதண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்குதுங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் 3 ஸ்பூன் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு ஆயில் சூடானோடனே ஜீரகம், கடுகு ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் ஜீரகங்க, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணுங்க. போட்டு நல்லா வணங்கின பிறகு பெரிய வெங்காயம் ஒன்று நீள வாக்கில் கட் பண்ணிங்க, அதையும் இதில் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை இதோடு ஆட் பண்ணி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வணங்கணுங்க. நல்லா வணங்கின பிறகு சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்த காலிஃப்ளவரை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடு வந்து மஞ்சத்தூளையும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுங்க நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுறலாங்க. நல்லா கிளறின பிறகு இதில் நீங்கள் வந்து மேரக்காய் சேர்த்தலாம், உருளைக்கிழங்கு சேர்த்தலாம், எது வேணாலும் சேர்த்திக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா ஒரு 10 வெங்காயங்க அரைச்சி இதில் போட்டிருக்கிறேங்க. இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் கூட நீங்கள் அரைச்சி பச்சையாக அரைச்சி இதில் ஆட் பண்ணணுங்க. உப்பு கல்லுப்பு தான் போடணுங்க. குழம்பு வகைகளுக்கு எல்லாமே கல்லுப்பு போடணுங்க தேவையான அளவு. தக்காளி நல்லா 3 தக்காளி எடுத்துருக்குறேங்க. அதையும் நல்லா அரைச்சிட்டு வந்து இதோடு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு கலக்கி விட்டுறலாம். கொஞ்சம் தக்காளி எல்லாம் அதுலேயே காயிலையெல்லாம் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை இதோட நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சுங்க, அடுப்புலேயே இருக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணியை ஊற்றணுங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டுங்க மூடி வச்சிடலாங்க. நல்லா 10 நிமிஷம் நல்லா காயெல்லாம் நல்லா வேகட்டுங்க. காரத்தன்மை எல்லாம் அதோட இந்த மாதிரி தளப்பள தளப்பலான்னு கொதிக்கணுங்க. அப்போ அந்த டைமில் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் தேங்காயும் சோம்பும் போட்டிருக்கிறேங்க, ஒரு ஸ்பூனு போட்டு அரைச்சி அதில் ஊற்றிட்டு அதனோட தண்ணியும் வந்து மிக்சியில் இருக்கிற தண்ணியும் ஊற்றி விட்டுறலாங்க. ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விடணுங்க. மூடி வச்சிடலாங்க. காயெல்லாம் வெந்துருச்சான்னு பார்க்கணுங்க. அது இல்லாமல் உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. நல்லா தளப்பள தளப்பளன்னு கொதிக்கணும். அந்த டைமில் ஒரே ஒரு மாங்காய் வந்து சின்ன துண்டாக அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா சுவையாக இருக்குங்க. பார்த்திங்களா, சின்ன துண்டு ஒரு மாங்காய் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா வெந்துருச்சுங்க. தளப்பல தளப்பலன்னு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி தலையை தூவிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் இப்படியே நம்ம வச்சிடணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் பண்ணிடுங்க. கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.